இன்றைக்கி வைகாசி விசாகம். முருகனுக்கு நல்லா வேண்டிக்கோங்க. அவர் வந்து தொழில், படிப்பு, வரம், அதாவது பொண்ணு பார்க்குறது, மாப்பிள்ளை பார்க்குறதுன்னா முருகன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. குழந்தை இல்லாதவங்க குழந்தை வேண்டிக்கோங்க. எல்லாமே அவர் வந்து நல்லா கொடுப்பாரு. நல்லபடியாக நீங்கள் வேண்டிக்கோங்க. வைகாசி விசாகம் பாருங்கள், வெத்தலை விளக்கு போட்டிருக்கேன். முருகனை பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி முருகனுக்கு பிறந்த நாள். இன்றைக்கி வந்து என்ன விசேஷம்னா வைகாசி விசாகம். அதனால் நான் வெத்தலை விளக்கு போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து ரோஜாப்பூ இன்றைக்கின்னு பார்த்து ரோஜாப்பூ அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ரோஜாப்பூ வரவே வராதுங்க, கொஞ்சால வராது. இத்துணூன்லேயே ரொம்ப பெருசு பெருசாக வரும், சின்ன சின்னதாக வரும், பெருசாக கூட வராது. அப்படி சின்ன சின்னதாக மொட்டு மட்டும் வரும். அதுவே ஒரு வாரத்துக்கு அப்படியே காத்துட்டே இருப்பேன். ஐயோ எப்போ கண்ணு நீ வந்து அப்படியே மலர போகிற, எப்போ நான் சாமிக்கு வைக்க போகிறேன்னு. கரெக்டாக வைகாசி விசாகப்போ அவங்க பாருங்கள் இப்படி மலர்ந்து இருக்குங்க ரோஜாப்பூ. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். முருகன் சொல்கிறாரு என் பர்த்டே அன்றைக்கி வெய்ன்னு சொல்லியிருக்கிறாரு போல இருக்குது. அதனால் அவருக்கு நான் வச்சுட்டேன். அப்புறம் செம்பருத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். முருகனுக்கு வந்து சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சுருக்கேன். அலங்காரம் பண்ணியிருக்கேன். சும்மா சிம்பிளாக எங்கள் வீட்டில் மட்டும்தான் வெத்தலை விளக்கு வச்சுருக்கேன். நல்லா வேண்டிக்கோங்க. அதாவது தொழில் இருக்கிறவங்க படிப்பு நல்லா வரணும், வரங்கள் நல்ல பொண்ணு நல்ல பையன் வரணும் அப்படின்னா வரங்கள் வர்றதுக்கு நீங்கள் நல்லா முருகனை நல்லா வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அவர் வந்து செவி கொடுத்து கேட்பார். நீங்கள் என்ன வேண்டுதல் இருந்தாலும் பக்தியோட அன்போடு நீங்கள் கூப்பிடுங்க, நிச்சயமாக முருகன் வருவார். மனசில் எந்த இதுவும் இருக்கக்கூடாது. அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது, நம்ம தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முருகனுக்கு தெரியும். யார் யார் எப்படின்னு முருகனுக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்து நல்லா கும்பிட்டுக்கோங்க. நல்லா மனசு இருக்கிறவங்க நிச்சயமாக கடவுள் நிச்சயமாக காப்பாற்றுவார். நிச்சயமாக அவங்களோட ஆசையும் நிறைவேற்றுவார். அது நல்லதாகவே இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருகனோட அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Vinayagar பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறாரு. அப்புறம் இது வாங்கிட்டு வந்தேங்க நான். இது வந்து ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம். எவ்வளோ அழகாக இருக்கிறாரு முருகன் பாருங்கள். இது ஒன்று வாங்கிட்டு வந்தேன். சரி விநாயகர்கிட்ட வச்சுட்டேன் நான். அண்ணனும் தம்பியும் ஒன்றா இருக்கட்டும்னு சரி இப்படி வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள்.